நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தானாக அண்ணாமலையிடம் வந்து சிக்கிய செல்வ பெருந்தகை அடுத்த செந்தில் பாலாஜியா? அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக இடத்துல சண்டையிட்டு கொண்டிருந்தார். திடீர்னு செல்வ பெருந்தகை பக்கம் ஏன் திரும்பினார்னு தெரியல. நாளுக்கு நாள் செல்வ பெருந்தகை அண்ணாமலையுடைய சண்டையானது உச்சம் தொட்டு இருக்கிறது. அதனால் அரசியல் களமே அதிர்ந்து இருக்கிறது. அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வந்து செல்வ பெருந்தகை மீது இருக்கக்கூடிய வழக்குகள் என்னவாக இருந்தது கடந்த காலங்களில் என்று சொல்லிட்டு அப்படியே மொத்தமாக பட்டியலிட்டிருக்கிறாருங்க. அதை பார்த்த நண்பர்கள் வந்து அண்ணாமலைக்கு சில கருத்துக்களை பரிந்துரைத்திருக்கின்றார்கள். அண்ணாமலை அவர்களை செல்வ பெருந்தகை அவர்கள் கடந்த காலங்களில் தப்பே பண்ணலை, அவர் மீது வழக்கே இல்லை என்று நாங்கள்லாம் சொல்ல வரல. ஆனால் அந்த பழைய வழக்குகளை பேசி என்ன ஆக போகுது? இப்போது சமூகத்தில் செல்வ பெருந்தகை அவர்கள் மீது நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. அந்த குற்றச்சாட்டுகளை தூசி தட்டி அதற்கான ஆதாரத்தை மட்டும் திரட்டினீங்கன்னு வச்சுங்களேன், செல்வ பெருந்தகை அவர்கள் அடுத்த செந்தில் பாலாஜியாக தமிழகத்தில் வலம் வருவார். நீங்கள் அதற்கான வேலையை பாருங்கள். முதல்வரிடத்தில் ரொம்ப நெருக்கமாக இருந்தவர் செந்தில் பாலாஜி, பவர்ஃபுல்லான மினிஸ்டர். அவருக்கு எதிராகவே உங்களால் ஆதாரத்தை திரட்ட முடிந்ததுன்னா செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அமைச்சராக இருக்கிறாரா, இல்லை மத்தியில் அவங்க என்ன ஆட்சியில் இருக்கிறாங்களா? நீங்கள் தானுங்களே ஆட்சியில் இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட தானே உளவுத்துறை இருக்கிறது. செல்வ பெருந்தகை மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இப்போதும் உலா வருகிறது. அதனால் கடந்த கால குற்றங்களை வந்து இன்றைக்கி பட்டியலிடுவதனால செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதுவும் பண்ணிட முடியாது, உங்களுக்கும் லாபம் கிடையாது. ஆனால் செல்வ பெருந்தகை அவர்கள் அன்றைக்கு மட்டுமே குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர் கிடையாது, இன்றைக்கும் குற்றச்சாட்டுக்கு உள்ளான நபர் தான். இன்றைக்கும் அவர் திருந்தலை. அவரை பொறுத்த வரைக்கும் தன்னை காந்தி வழி வந்தவர்னு சொல்லிக்கலாம். ஆனால் அவர் காந்தி வழி நடக்கிறாரா இல்லையே? அதை பாருங்க, இன்றைக்கி எப்பேற்பட்ட குற்றச்சாட்டுகள் எல்லாம் உலாவுகிறது அவர் மீது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அம்பலப்படுத்தினீங்கன்னா அதற்கு பிறகு செல்வ பெருந்தகையுடைய வாயை மூடலாம். ஆனால் திமுக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதிலளிக்க முடியாமல் ஓய்ந்து போனதுனால அடுத்தது செல்வ பெருந்தகை அவர்களை ஏவி விட்டுருக்காங்க. அது காங்கிரஸ் பாஜக மோதலாக போட்டோம், தமிழகத்தில் திமுக பாஜக என்ற நிலை மாறக்கூடாது, அதனால் அண்ணாமலை இடத்துலேருந்து நம்ம ஒதுங்கி நிற்போம் என்று சொல்லிவிட்டு திசையை மாற்றிருக்கிறாங்க. இந்த திசை மாற்றுதலை நீங்கள் முடிவுக்கு கொண்டு வரணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மீண்டும் திமுக எதிர்ப்பில் கையில் எடுக்கணும்னு வச்சுங்களேன், செல்வ பெருந்தகை அவர்கள் தொடர்ச்சியாக பேசுவதை ஆஃப் பண்ணணும்னு வச்சுங்களேன், அவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா தூசி தட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரும் கருத்து பதிவிட்டு இருக்கின்றார்கள்.
இப்போது செல்வப்பெருந்தகை அவர்கள் மீது என்னென்ன குற்றச்சாட்டுகள் இருக்குது, அதற்கான ஆதாரத்தை அண்ணாமலை அவர்களை திரட்ட முடியுமா, அடுத்த செந்தில் பாலாஜியாக செல்வப்பெருந்தகை அவர்களை மாற்ற முடியுமா, விரிவாக பார்த்துடலாமா? சரி, முதல்ல செல்வப்பெருந்தைக்கும் அண்ணாமலைக்கும் என்னதான் சண்டை, அதை ஒரு முறை நம்ம பார்த்துருவோமா? நம்ம அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட பிறகு அவங்க வீட்டுக்கு சென்று அவங்களுடைய மனைவிக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு அங்கே பத்திரிகைகளை சந்திக்கின்றார். அப்படி பத்திரிகைகளை சந்திக்கின்ற பொழுது அதே மாதிரி தான் நம்ம செல்வப்பெருந்தகை அவர்களும் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்ற பொழுது அவர் உடலுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு அங்கே பேசுகின்ற போது செல்வப்பெருந்தகை அவர்கள் சொல்கிறாரு, பாஜகவில் செல்வராஜின்னு ஒருத்தர் இருக்காருங்க இல்லையா, அவர் மண்டல தலைவராக இருந்தவருங்களாம், அவர் இந்த கொலையில் ஈடுபட்டிருப்பதாக சொல்கிறாங்க. ஆருத்ரா கோல்டு நிறுவனமும் வந்து பார்த்திங்கன்னா இதில் சம்மந்தப்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க. இதெல்லாம் காவல்துறை வந்து பார்த்திங்கன்னா தீர விசாரிக்கணும் அப்படின்னு வந்து செல்வப்பெருந்தகை அவர்கள் சொல்லியிருப்பார். ஸோ இதற்கு தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பதிலளிக்கும் போது சொல்லுவார், ஆடா செல்வப்பெருந்தகை அவர்கள் சொன்னாருங்களா, எங்கள் கட்சியில் அந்த மாதிரி யாருமே இல்லைங்க, ஆனால் செல்வப்பெருந்தகை அவர்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் ரவுடி லிஸ்ட்டில் இருந்தவர், இரண்டாவது சரித்திர பதிவேடு குற்றவாளியாகவும் இருந்தார் கடந்த காலங்களில். அதுவும் இல்லாமல் இப்போது அவருக்கு ரவுடியுடன் தொடர்பு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி அவர் கமிஷனராக இருந்து யார் யார் குற்றவாளியே எந்தெந்த வழக்கில் தொடர்பு இருக்கிறாங்க அப்படின்ற விஷயமும் அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் எங்களுக்கு தெரியல, எங்கள் கட்சியில் அப்படிப்பட்டவங்க யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய செல்வப்பெருந்தகை அவர்களை வந்து பார்த்திங்கன்னா ரவுடி லிஸ்ட்டு அதோடு போச்சுன்னா சரித்திர பதிவேடு குற்றவாளி அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருந்தார். அதற்கு தான் வந்து செல்வப்பெருந்தகை அவர்கள் நேற்று பத்திரிகைகளை சந்தித்து, அவர் என் மீது ஏதாவது வழக்குகள் இருந்தால் உன்னால் நிரூபிக்க முடியுமா, எந்த காவல் நிலையத்திலாவது என் மீது வழக்குகள் இருந்ததா, உன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரத்தை கொடுக்க முடியுமா அப்படின்னு சவால் விடுறாரு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
என்ன போய் ஹிஸ்டரி ஷீட்டர் இன்றைய ரவுடி ஷீட்டர் இன்றைய எங்கேயாவது உன்னால ப்ரூவ் பண்ண முடியுமா? எங்கேயாவது ப்ரூவ் பண்ண முடியுமா சொல்லுங்க? ஏதாவது ஒரு ஸ்டேஷன்ல நான் பிறந்தது முதல் இன்று வரை எங்கேயாவது ஒரு இடத்துல இவர் வந்து இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட குற்றவாளி சொல்லு, எங்கேயாவது சொல்லு. History sheeter, rowdy sheeter defamation தான் சொல்லுங்க. நீ என்ன ஐபிஎஸ் படிச்சிருப்ப? கான்ஸ்டபிள் கேட்டா சொல்லுவான், what is the meaning of history sheeter, rowdy ஷீட்டர்னு. இதுதான் அண்ணாமலையுடைய அநாகரிகமான அரசியல்.
பார்த்தீங்களா? இதற்கு தான் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் அவர் 2001 ஆடிட்டர் பாண்டியன் கொலை குற்றத்தில் வந்து நம்ம செல்வப்பெருந்தகை அவர்கள் பிரதான குற்றவாளியாக கருதப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, 2003 அவர் மீது இல்லாத வழக்குகளே இல்லை, எல்லா வழக்குகளும் இருந்திருக்குது. அதில் ஒரு படி மேலே போய் அவர் மீது குண்டர் சட்டமே போடப்பட்டிருக்குது. அது மூலமாக அவர் சிறையிலும் அடைக்கப்பட்டிருக்கின்றார். அதுவும் இல்லாமல் 2008 மீண்டும் வந்து வெடிப்பொருட்கள், அப்புறம் கொடூர ஆயுதங்கள், கொலை முயற்சி, கொலைவெறி தாக்குதல், இப்படி ஏகப்பட்ட வழக்கில் நம்ம செல்வப்பெருந்தகை அவர்கள் வந்து ஈடுபட்டிருப்பதாக அவர் மீது வழக்குகள் இருந்திருக்கிறது.
ஆனால் செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, என் மீது இருக்கக்கூடிய வழக்குகள் அன்றைக்கு RSS பாஜக காரங்களுடைய நிர்பந்தத்தின் காரணமாக அன்றைக்கு இருந்த அரசாங்கமானது என் மீது தொடுத்தது. ஆனால் கடைசியில் அதற்கான ஆதாரங்கள் கிடையாது. நீதிமன்றத்தில் போயிட்டு இந்த வழக்குகளை ஒட்டுமொத்தமாக கைவிட்டு விடுங்க, அப்படி இல்லை என்றால் நாங்கள் வாபஸ் வாங்குகிறோம் அப்படின்னு தமிழக அரசாங்கமே சொல்லிடுச்சு. ஆனால் நான் என்ன சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, என் மீது அபாண்டமாக பழி சொல்லியிருக்கிறாங்க, அதனால் இந்த வழக்கை நீங்கள் தொடர்ந்து நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். இருந்தாலும் அன்றைக்கி தமிழக அரசாங்கமானது, காவல்துறையானது, இந்த வழக்கில் ஒன்றும் கிடையாதுப்பா, அவ்வளோ தூக்கி போடுங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவதூறாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுட்டாங்க. இதுதான் என்னுடைய வரலாறு. அன்றைக்கு அரசியல் பழி வாங்குவதற்காக இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் வந்து அரங்கேறி இருக்குது. இதை வச்சுக்கிட்டு நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன குற்றவாளி என்று சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நேற்றும் பத்திரிகையாளர் மத்தியில் இதையெல்லாம் பேசியிருந்தார். அதே மாதிரி நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவிலும் நம்ம சொன்ன விஷயங்களை தான் செல்வ பெருந்தகை அவர்கள் அடுக்கியிருக்கின்றார். ஆனால் இதற்கு முன்பாக செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொன்னார்? எந்த ஒரு காவல் நிலையத்திலும் என் மீது வழக்கு இருந்ததாக உன்னால் காட்ட முடியுமா, காட்ட முடியுமா அப்படின்னு வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்கிறார். அதுவும் இல்லாமல் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி IPS படித்தார்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு, உனக்கு அவதூறு வழக்குனா என்னன்னு தெரியுமா, அவதூறாக பேசுறதுனா என்னன்னு தெரியுமா, அதுவும் இல்லாமல் பிறர் மனம் புண்படும்படியாக பேசுகின்ற போது அதுக்கு என்ன தண்டனை தெரியுமா, அதுவும் SC ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் உன் மீது வழக்கு தொடுத்தா உனக்கு என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை கிட்ட கேள்வி கேட்டிருக்கின்றார். அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் 3 குற்றங்கள் செய்திருக்கின்றாராம். அந்த 3 குற்றங்களுக்காக நான் நீதிமன்றம் போன்னு வச்சுக்கல, அவருக்கு முன்ஜாமீன் கிடைக்காது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர் சிறையிலே இருக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை மீது அண்ணாமலை வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு என்னென்ன வழக்கெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஓய்வு பெற்ற மாவட்ட நீதியரசர் ஒருவரை வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் கையோடு கூட்டின்னு வந்து அண்ணாமலை அவர்கள் மீது என்னென்ன வழக்கு போடுவோம் தெரியுமா, எவ்வளோ மான நஷ்டம் போட்டு எவ்வளோ காசு கேட்போம் தெரியுமா, அதெல்லாம் உன்னால் சமாளிக்க முடியுமா, அதாவது தலித்துனா என்னன்னு தெரியுமா, வன்கொடுமை தடுப்பு சட்டம்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அவதூறு வழக்குகள் பற்றியும் மான நஷ்ட நோட்டீஸ் விடுகின்றதை பற்றியும் கிளாஸ் எடுத்திருக்கிறாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அண்ணாமலைக்கு தான் இந்தியாவிலே அதிகப்படியான மான நஷ்ட நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்குது. அதுலேயும் 1000 கோடி ரூபாய்க்கு மேலாக வந்து நீங்கள் பணம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு நோட்டீஸும் வந்திருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் கடந்த காலங்களில் அண்ணாமலைக்கு இந்த மான நஷ்ட நோட்டீஸ் போகிறதா இருந்தாலும் சரி, அவதூறு வழக்குகளாக இருந்தாலும் ரொம்ப சிம்பிள். அதனால தான் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் வந்து இவ்வளோ குற்றச்சாட்டுக்கு ஆளான நபரை போய் நான் வாழும் மகாத்மா என்று சொல்லவா, என்னதான் மிரட்டினாலும் சரி போலியான குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கிட்டு நான் மன்னிப்பு கேட்குற வழக்கமே இல்லை. அதனால் நீங்கள் சரித்திர பதிவேடு குற்றவாளி தான், அதுலேருந்து மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் எந்த நீதிமன்றத்துக்கு வேணாலும் போங்க, நீங்கள் என்ன வழக்கு வேண்டுமானாலும் தொடருங்க, ஆனால் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, உங்களை நான் நீதிமன்றத்திலே சந்திச்சுக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கின்றார்.
ஆனால் நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்களுடைய கடந்த கால வாழ்க்கை என்னன்னு தெரியலைங்களா? அவர் ஆர்பிஐ பேங்க்கில் வந்து சாதாரண பியூனாக போய் வேலைக்கு சேர்ந்தார். புரட்சி பாரதம் கட்சியினுடைய பூவை ஜெகன் இன்றைக்கி இருக்கார்ல, அவர்கிட்ட கேட்டு போய் அன்றைக்கி சேர்ந்தவர். ஆனால் இன்றைக்கி அவருக்கு இருக்கின்ற சொத்துக்கள்லாம் எவ்வளோ தெரியுமா? இந்தியாவில் எவ்வளோ சொத்துக்கள் இருக்குது, தமிழகத்தில் குறிப்பிட்ட ஒரு சில சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் திடீரென உயர்ந்திருக்குது. அதுவும் இல்லாமல் லண்டனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 கோடிக்கு கல்லூரி நடத்துவதாக ஒரு செய்தி இருக்குது. அதை உறுதிப்படுத்தும் விதமாக அந்த கல்லூரியினுடைய இயக்குநராக செல்வப்பெருந்தகையுடைய மனைவி உமையாள் அவர்கள் இருக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட ஆதாரங்கள் பொதுத்தளத்தில் கிடக்குது. இதையெல்லாம் நோண்டனீங்கன்னு வச்சுங்களேன், செல்வப்பெருந்தகை அவர்கள் சிறையில் தான் இருப்பார். அதனால் கடந்த கால வழக்குகளை நோண்ட வேண்டாம். செல்வப்பெருந்தகை அவர்களை சிறைக்கு அனுப்பணும்னா இப்போது இருக்கின்ற குற்றச்சாட்டுகளை நோண்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் செல்வப்பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன மன்னிப்பு கேட்டவர்களா? நீங்கள் தான் மன்னிப்பு கேட்டவர்கள், எங்களுடைய வரலாறு என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு நபர் அண்ணாமலை தொடர்ச்சியாக நீ அவமரியாதை செஞ்சுக்கிட்டே இருக்கிற இந்த அவதூறுகளுக்கெல்லாம் நான் நீதிமன்றத்துக்கு போகலான்னு தான் நினைக்கிறேன். ஆனால் நான் காந்தி வழி வந்தவன் இல்லையா? ஏன்னா காந்தியை படுகொலை செஞ்சிங்க, அப்போ கூட காந்தி அவர்கள் ராம் ராம் என்று சொல்லிவிட்டு அவர் அவங்கள மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னார். அந்த வழி வந்ததுனால உன்னை மன்னிச்சிடறோம் போ அப்படின்னு சொல்லிவிட்டு செல்வப்பெருந்தகை அவர்கள் வந்து சொல்லியிருக்கின்றார். காந்தி வழி வந்தவர்கள் ஆனால் காந்தி கொள்கையை பின்பற்றுகின்றார்களா? அதுதான் யோசிக்கணும். நம்ம காந்தி அவர்கள் மூச்சுக்கு 300 முறை வந்து ராம் ராம்னு சொன்னாங்க. ஆனால் செல்வப்பெருந்தகை அவர்களுடைய வாயிலிருந்து ராம் ராம் என்ற வார்த்தை வருமா? அப்புறம் காந்தியை பின்பற்றுகின்றேன் என்று சொல்கிறீங்க. அதுவும் இல்லாமல் அண்ணாமலை அவர்களே குறிப்பிடுவார், தன்னுடைய அரசியல் லாபங்களுக்காகவும் தன் மீது இருக்கக்கூடிய வழக்கிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காகவும் தன்னுடைய கொள்கைக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில் வந்து ஒட்டிக்கிட்டு இன்னைக்கு என் மீது வழக்கு போடுவேன் என்று சொல்கிறியா, முடிஞ்சா போடுப்போ அப்படின்னு சொல்கிறார். ஆனால் செல்வப்பெருந்தகை அவர்களுக்கு நிலையான கொள்கை இருந்திருக்குதா, இல்லை நிலையாக ஒரே கட்சியில் இருந்திருக்கிறாரா அப்படின்னு பார்க்கும்போது நிலையாக எந்த கட்சியிலும் கிடையாது. அதனால் எங்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் பாதுகாப்பானது, ஆனால் நீங்கள் அதைத்தான் மாற்ற பார்க்குறீங்க அப்படின்னு பாஜக மீது ஒரு குற்றச்சாட்டு வைத்துவிட்டு இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற பிரிவுகளில் அண்ணாமலை மீது வழக்கு போட்டோன்னா அவர் வெளிவர முடியாது. இருந்தாலும் நான் போக மாட்டேன், ஏன்னா இந்த சட்டமானது ஏழை எளியோருக்கு அம்பேத்கரை சொல்லிட்டார், அதனால் எனக்காக நான் பயன்படுத்தவே இல்லை. நான் காந்தி வழி வந்தவன், அவங்க கோட்ஸே வழி வந்தவங்க, அவங்க வந்து பார்த்திங்கன்னா சவர்கர் வழி வந்தவங்க, அவங்களாம் மன்னிப்பு கேட்பாங்க, நாங்களாம் மன்னிப்பே கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு 1000 கதையை சொல்லியிருக்கிறாரு செல்வ பெருந்தகை அவர்கள். ஆனால் ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் பல நீதிமன்றங்களை பல தருணங்களில் மன்னிப்பு கேட்டார். ரஃபேலில் கூட நம்ம ராகுல் காந்தி அவர்கள் மன்னிப்பு கேட்டார் என்ற விஷயமானது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி நம்முடைய மோடி அவர்களை திருடன் என்று சொல்லிவிட்டு அதற்கும் வந்து மன்னிப்பு கேட்டார். அதனால் நிகழ்காலத்திலேயே மன்னிப்பு கேட்ட வரலாறு காங்கிரஸ் கிட்ட இருக்கிறது. அவங்களுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு தான் செல்வப்பெருந்தகை அவர்கள் பயணிக்கிறாரு.
ஆனால் நான் மன்னிப்புலாம் கேட்காத ஆள், எங்கள் வகையறாக்கள் மன்னிப்பே கேட்டதில்லை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் செல்வ பெருந்தகை அவர்களே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் காங்கிரஸை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கல, காங்கிரஸ் தலைவர்களை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கல. இந்திரா காந்தி அவர்களை வந்து பார்த்திங்கன்னா துர்கா தேவி என்று நம்ம வாஜ்பாய் அவர்களே புகழ்ந்துட்டாங்களாம். அதெல்லாம் அண்ணாமலைக்கு தெரியுமா? அதே மாதிரி வந்து ராஜீவ்காந்தி அவர்களை நம்ம வாஜ்பாய் அவர்கள் உடல்நல கோளாறு இருக்கின்ற தருணத்தில் அவரை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி மருத்துவம் பார்த்துக்கிட்டு இங்கே வர வச்சாராம் ராஜீவ்காந்தி அவர்கள். அதற்காக ராஜீவ்காந்தி அவர்களுக்கு வாஜ்பாய் அவர்கள் எவ்வளோ பாராட்டு தெரிவித்தார் தெரியுமா? இதெல்லாம் அண்ணாமலைக்கு எங்கே தெரிய போகுது? அதனால் காங்கிரஸ் பற்றியும் தெரியாது, இந்திரா காந்தி பற்றியும் தெரியாது, ராஜீவ்காந்தி பற்றியும் தெரியாது. ஆனால் அண்ணாமலை சொல்லுவார், ராஜீவ்காந்தியும் அவங்களுடைய குடும்பத்தினரும் வந்து பார்த்திங்கன்னா எமர்ஜென்சி முடிந்த பிறகு ஃப்ளைட் எடுத்துன்னு வெளிநாடு போயிடலாண்டா அப்படின்னு சொல்லிட்டு கோழையாக தப்பிக்க முயன்றதாக தவறான விஷயங்கள்லாம் பேசுகிறாரு அண்ணாமலை. இதாட திருத்திக்க, இல்லைன்னா உன்னை சிறையில் தூக்கி போட்டுரும், அப்புறம் வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அண்ணாமலை மீது ஊழல் புகார் அவங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனால் இங்கே தமிழகத்தில் எந்த புகாரும் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை மீது சொல்ல முடியல. ஏன்னா இங்கே திமுக ஆட்சி இருக்குது. அண்ணாமலை மீது ஏதாவது புகார் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்குறாங்க. ஆனால் எதுவுமே கிடைக்கல. உடனடியாக அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவில் வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தார். ஆனால் அங்கே பதவியை திடீர்னு ராஜினாமா பண்ணார். ஆனால் திடீர்னு ராஜினாமா பண்ணதுக்கு என்ன காரணம்? கௌரி லங்கேஷ் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதோட இன்னொருத்தர் பேரையும் சொன்னார், அவரும் வந்து பார்த்தீங்கன்னா படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அண்ணாமலை அவர்களும் ராஜினாமா பண்ணியிருக்கின்றார். அங்கே என்ன நடந்தது? ஏன் இவங்கெல்லாம் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க? அண்ணாமலை ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பதவி ராஜினாமா பண்ணார்? அதெல்லாம் விசாரிக்க சொல்லணும்பா அப்படின்னு சொல்லிவிட்டு கர்நாடகாவில் காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்குதுல்ல, அதனால் அண்ணாமலை மீது இருக்கக்கூடிய புகார்கள் ஏதாவது கர்நாடகாவில் இருந்தால் நோண்டி நொங்கெடுத்து அது எங்ககிட்ட கொடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் போய் ஆராய போகிறாராம் அங்கே இருக்கின்ற காங்கிரஸ் கவர்மெண்ட்டு ஒத்துழைப்புடன். ஆனால் இவருக்கு தெரியாத விஷயம், திமுகவை அண்ணாமலை அவர்கள் வெளுத்து வாங்கி கொண்டு இருக்கிற அந்த தருணத்தில் திமுகவே வந்து தமிழகத்தில் அண்ணாமலை மீது ஏதாவது புகார் இருக்குதா என்று தேடி பார்த்தாங்க, கிடையாது. உடனடியாக கர்நாடகாவில் தானே இருந்தார் மொத்தமாக, அங்கே போய் தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் தேடி பார்த்தாங்க, அங்கேயும் ஒன்றும் கிடைக்கல. அதனால் ஏற்கனவே அண்ணாமலை மீது எந்த புகாரும் இல்லை, தேடி பார்த்து தோல்வியடைந்து கைவிட்டு இருக்கிறது திமுக. அடுத்தது இப்போ நம்ம செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து அதாவது அண்ணாமலை மீது கொலைப்பழியாவது சுமத்தலாமா போகிற போக்கில் அப்படின்னு சொல்லிவிட்டு கௌரி லங்கேஸ்வருடைய கொலைக்கும் அண்ணாமலைக்கும் மறைமுகமாக தொடர்பு படுத்துகின்றார் இந்த செல்வ பெருந்தகை அவர்கள். நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை அவர்களுடைய எக்ஸ் தளத்தில் நிறைய பேரும் கருத்து பதிவிட்டிருக்கின்றாங்க. இப்போது செல்வ பெருந்தகை மீது ஏகப்பட்ட புகார்கள் இருக்குது இல்லையா, அந்த புகாருக்கான ஆதாரத்தை தேடினாங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி செல்வ பெருந்தகை அவர்களும் செந்தில் பாலாஜியாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இந்தியாவில் அமலாக்கத்துறை மூலமாக நிறைய பேர் கைது செய்யப்பட்டாங்க. அவங்கெல்லாம் வந்து ஒவ்வொருத்தராக ஜாமீனில் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் கடைசி வரைக்கும் நம்ம செந்தில் பாலாஜி அவர்களால் ஜாமீன்லேயே வர முடியல.
அந்த அளவுக்கு தான் ஓங்கி அடிச்சிருக்கிறாரு அண்ணாமலை அவர்கள். அதனால் நம்ம செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பயம் இருக்குது. அதனால் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, உன்னை சிறையில் தூக்கி போட்டுருவேன், வழக்கு போடுவேன், அப்படி இப்படின்னு மிரட்டுறாரு. ஆனால் அண்ணாமலை அவர்களுக்கு என்ன ஒரு எண்ணம்னு கேட்டிங்கன்னா, நீதிமன்றம் அவங்க நீதிமன்றம்னு நினைக்கிறாரு, நாடு அவங்களுக்குன்னு நினைக்கிறாரு, காவல்துறை அவங்க கட்டுப்பாட்டில் இருப்பதாக நினைக்கிறாரு. கிடையவே கிடையாது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா SC ST அந்த சட்டத்தை இன்னும் வலுப்படுத்தியிருக்கின்றார். அதில் மட்டும் புகார் கொடுத்தேன் அவ்வளோதான் நீ அண்ணாமலை அப்படின்னு சொல்லிவிட்டு, நீதிமன்றங்கள் உங்களுது என்று நினச்சிக்கிட்டு வழக்கு தொடுக்காத, உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு தனக்குள்ளே இருக்கின்ற பயத்தையும் காட்டியிருக்காரு. ஆனால் அண்ணாமலை அவர்கள் இதற்கு பிறகு என்ன பதிலளிக்கிறார் என்று பொறுத்திருந்து பார்த்துட்டு நான் அதற்கு வந்து உங்ககிட்ட விளக்கங்கள் சொல்கிறேன். நன்றி நண்பர்களே.